பூலோகம் போற்றும் பூண்டி மாதாவின் பிறப்பு பெருவிழா தேர்பவனி செப்டம்பர் எட்டு இரவு நடைபெறுகிறது. அனைவரும் வருக, மாதாவின் அருளாசி பெறுக.
Hello hello mic check one two three.
நெல்லை பாளையங்கோட்டையில் தமிழ்நாடு காங்கிரஸ் சார்பில் நடைபெறவுள்ள மாநில மாநாடு பணிகளை தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வப்பெருந்தகை ஆய்வு செய்தார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், பாஜக அதிமுக கூட்டணி மூழ்கும் கப்பல் எனவும் நான்கு முறை தோல்வியடைந்த கூட்டணி ஐந்தாவது முறையாக தோல்வியடைய உள்ளதாக கூறியுள்ளார்.
கப்பல் பாஜக அதிமுக கூட்டணி. அதிமுக பாஜக கூட்டணியை தமிழ்நாடு மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இயற்கைக்கு எதிரான கூட்டணி. தமிழ்நாட்டு மக்களால் தொடர்ந்து நான்கு தேர்தலில் புறந்தள்ளி தோல்வி அடைய வச்ச கூட்டணி அது. மக்கள் அவங்களை ஏற்றுக்கவே இல்லை. அந்த கூட்டணியை தொடர் தோல்வி, நான்கு முறை தோல்வி அடைஞ்சிருக்காங்க. இப்போ ஐந்தாவது முறை தோல்வி அடைய போகிறாங்க. அப்போ மக்கள் ஏற்றுக்கொள்ளாத கூட்டணி, மக்கள் நிராகரிக்கப்பட்ட கூட்டணிகள் நாங்கள் ஏன் இருக்கணும் அப்படின்னு டிடிவி தினகரன் வெளியே வந்திருக்கார். ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி என்ன சொன்னார்? இந்தியா கூட்டணியை தோக்கடிக்கணும்னா நம்ம எல்லாம் ஒன்றிணைணும்னார். இப்போ அந்த கூட்டணியிலே வெளியே வந்துட்டார். என்னன்னா மக்களுடைய பிரதிபலிப்பு, மக்களுடைய மனநிலையை பார்த்து அவர் வெளியே வந்துட்டார். இப்போ செங்கோட்டையன் அவர்கள் நாலு வருஷமாக அமைதியாக இருந்துட்டு இப்போ ஒரு கழக குரல் அங்கே ஒலிக்குதுன்னா என்ன காரணம்? அந்த கூட்டணி சரியாக வராது, வெளியே வாங்கன்னு சொல்கிறாங்க. ஆகையால் பாஜக எங்கே இருக்குதோ அங்கே சர்வ நாசம் தான் நடக்கும். அது எல்லா மாநிலத்திலும் நடந்திருக்கு. யார் ஒன்று சேர்ந்தாலும் இந்தியா கூட்டணிக்கு சவாலாக இருக்காது. என்ன காரணம்னா இவர்கள்லாம் ஒரு சந்தர்ப்ப சூழலில் இந்த அரசியல் பண்ணுறாங்க. மக்களுக்காக நாங்கள் பண்ணுறோன்னு கிடையாது. மக்களுக்காக பண்ணால் எப்போ ஒருங்கிணைஞ்சிருப்பாங்க, அது வாய்ப்பே கிடையாது. ஒரு வேளை நீங்கள் சொல்கிற மாதிரிலாம் ஒருங்கிணைஞ்சாங்கல்லாம் அண்ணன் எடப்பாடி பழனிசாமி எதிர்கட்சி தலைவர் அவங்க வீட்டான போய் நிற்க வேண்டிய நிலைமை வந்துடும். இப்போ அவங்கெல்லாம் இவங்க வீட்டாக நிற்கிறாங்கல்ல, இப்போ இவர் போய் அங்கே நிற்கணும். அதனால் அவர் அதில் ரொம்ப தெளிவாக இருக்காருன்னு தான் காலையில் கூட ஒரு பத்திரிகையாளர் சொன்னார். இதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது. இன்றைக்கும் திண்டுக்கல்லில் கூட்டம் நடக்குதுன்றாங்க. அவருடைய உட்கட்சி பிரச்சனை அவங்க பேசி தீர்த்து கொள்வாங்க.
பரந்தூரில் விமான நிலையம் அமைக்கும் திட்டத்தை கொண்டு வந்ததே அதிமுக தான், அதை திமுக தொடர்வதாக Seeman தெரிவித்தார்.
பரந்தூர்ல ஏர் பூட்டி உலர்மை ஒழிய ஏர்போர்ட்டு கட்ட வேண்டியது இல்லைங்கிறது எங்க கோட்பாடு. நீ எந்த கொம்பாதி கொம்பை வந்து வேணாலும் குட்டிக்கரண அடி, நான் இருக்கிற வரை கட்ட மாட்டேன், கட்ட முடியாது. நீ சும்மா பேசிக்கலாம், நான் பாரு அதை பண்ணிடுறேன் இதை பண்ணிடுறேன்ட்டு. அது ஒரு காலம் நடந்துருச்சு. இப்ப கட்டு பார்ப்போம். இருக்க மீனம்பாக்க விண்ணூர்தி நிலையில என்ன வசதி குறைவு? யாராவது ஒரு பயணி இதை விட பெரிய விண்ணூர்தி நிலையம் இப்ப கட்டி கொடுன்னு அரசுகிட்ட கேட்டாங்களா? இந்த ஏர்போர்ட் யாருக்கு? முதலாளி லாபம் ஈட்டுறதுக்கு மக்கள் காசுல இருபதனாயிரம் கோடி, இருபத்தி ஆயிரம் கோடி, முப்பதாயிரம் கோடி செலவு பண்ணுவ. என் விளைநிலத்தை பறிச்சுக்கிட்டதுல ஏர்போர்ட் கட்டி பறப்ப. சரி, எங்க பறந்து போற சொல்லு? எந்த ஊருக்கு பறக்கிற?
பசியோடு இருக்கவனை பத்தி கவலைப்படாம பறந்து வரவனை பத்தி கவலைப்பட்டுக்கிட்டு இருக்க நீ. தம்பி, நீங்க இங்க பாருங்க ஐயா, உன்னை கவனிச்சுக்கணும். நீ சந்திர மண்டலத்துக்கு சந்திராயன் அனுப்பலாம், சயின்டிஸ்டுக்கு சாப்பாடை என் சம்சாரி தான் அனுப்பணும். விண்வெளிக்கு விண்கலத்தை அப்படி ஏவி ஏவி இறக்கலாம், ஆனா அந்த விஞ்ஞானிக்கு சோறு என் விவசாயி தான் அனுப்பணும். அதை மனதில் வச்சுக்கிட்டு வேலையை செய்யணும். சாஃப்ட்வேர்ல வேலை, சாப்பிட்டு போய் தான் வேலை செய்யணும் ராஜா. சேட்டை பண்ணிட்டு அலையக்கூடாது. பங்களாதேஷ்லையும் இலங்கையிலையும் வந்த பொருளாதார நெருக்கடி இந்த ட்ரம்ப் போட்டதுல இப்ப நெசவு கம் முழுக்க முடிஞ்சு போச்சு. இனி எல்லா தொழிலும் பாதிக்கப்பட்டவுடனே வருவாய் இல்லாம சோத்துக்கு வழி இல்லாம வீதியில வந்து போராடும் போது நீங்க எல்லாம் தனி விமானத்துல வேற நாட்டுல போய் இறங்கிருவீங்க. நாங்க எங்க போறது? இந்த பரந்தூர் இந்த திட்டத்தை தொடங்கி வச்சது அதிமுக தான். முதல்ல இந்த இந்த முதல்ல இந்த திட்டத்தை கொண்டு வந்தது அவங்க, தொடர்றது இவங்க.
Hello hello mic check one two three.
பூலோகம் போற்றும் பூண்டி மாதாவின் பிறப்பு பெருவிழா தேர்பவனி செப்டம்பர் எட்டு இரவு நடைபெறுகிறது. அனைவரும் வருக, மாதாவின் அருளாசி பெறுக.